வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி பச்சடி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 2 பேர் கேட்டிருந்தா, எஸ் காயத்ரின்னு ஒருத்தரும் கிரிஜா ராகவன் அப்படிங்கிறவளும் கேட்டிருந்தா, நம்ம அவளுக்காக இன்றைக்கி பண்ண போகிறோம். இதுக்கு சாதாரண குக்கிங் ஆயில் ஒரு 2 ஸ்பூன் விட்டுருந்தா போதும். கடுகு தாளிச்சுக்கணும். இது வந்து 2-3 மெத்தடில் பண்ணலாம். வெங்காயம் இல்லாமையும் பண்ணலாம், வெங்காயம் போட்டுட்டும் பண்ணலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சு கொடுத்து இப்போ நான் வந்து 2 உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். உடச்ச உளுத்தம்பருப்பை போட்டு தாளிச்சுக்கிறேன். இந்த தயிர் பச்சடி வந்து நம்ம வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிடலாம். வத்த குழம்பு, இந்த மாதிரி மிளகு குழம்பு, காரக்குழம்பு, அந்த மாதிரி வெந்தய குழம்பு, இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கும்போது இந்த தயிர் பச்சடி தொட்டுண்டு சாப்பிடலாம். இது நல்லா இருக்கும். இப்போ வந்து உளுத்தம்பருப்பு வெடிச்சு கொடுத்து நான் வந்து வெங்காயத்தை போடுறேன், பச்சை மிளகாய் போடுறேன். வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குவோம். வெங்காயம் ஆப்ஷன் தான், வெங்காயம் அவாவா விருப்பம், போட்டாலும் போடலாம், போடாமல் இருக்கலாம். வந்து தக்காளி காயிலையும் இதேமாரி பண்ணலாம். இது இந்தமாரி பண்ணுறது ஒரு மெத்தட் இருக்குது. இன்னொரு மெத்தடு கூட நம்ம இதுமாரி வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு வெங்காயம் வேண்டாம் அப்படிங்கிறவ வெறும் தக்காளி பழம் இருந்தால் பண்ணலாம், பழம் இல்லைன்னா காய் இருந்தாலும் காயில் பண்ணலாம். தக்காளி காயை நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய் துருவலை வச்சுட்டு ஒரு பச்சை மிளகாயை வச்சுட்டு ஆறின உடனே மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா தயிரில் கலக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் பெருங்காய ஜலம் விடணும். இது தாளித்து கொட்டி பண்ணுறது ஒரு மெத்தட் இருக்குது. இப்போ வெங்காயம் வதங்கி எடுத்து நான் வந்து தக்காளியை போடுறேன். இது வந்து நல்லா இந்த தக்காளி வந்து அதில் இருக்கிற அந்த ஜூஸ் வெளியில் வர வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மஞ்சள்தூள் போட்டுக்கிறோம்.
நல்லா வதங்கணும். இப்போ நம்ம காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கணும். தனி மிளகாத்தூள் நம்ம ஆற்றுல அரைச்சது, இந்த வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்பட்டவா பாருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதுக்கு நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம். நிறையெல்லாம் விடக்கூடாது. ஒரு கா கப்பு அளவுக்கு ஜலம் விட்டுக்கணும். இந்த மாதிரி இது நல்லா வதங்கி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளி பச்சடிக்கு நம்ம வதக்கி வச்சிருந்தது வதங்கிட்டு. இதை நம்ம இதில் எடுத்து போட்டுக்கிறோம். இது நல்லா ஆறணும். இது நல்லா ஆறணும். ஆறினதுக்கு அப்புறம் தான் இதில் தயிர் விட முடியும். நல்லா ஆறட்டும், பார்ப்போம். நம்மளோட தயிர் பச்சடி இப்போ நல்லா ஆறி எடுத்து இதில் தேவையான அளவுக்கு பெருங்காய ஜலம் விட்டுக்கலாம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. இதில் நம்ம தேங்காயை போட்டுக்கிறோம். தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் வதக்கணுங்கிறது கிடையாது, வதக்கணுங்கிறவங்க வதக்கிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம தயிர் விட போகிறோம். இதுக்கு தேவையான தயிரை விட போகிறோம். நம்மளுடைய தக்காளி தயிர் பச்சடி அருமையாக ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இதை பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. இதேமாரி உங்கள் ஆற்றுலையும் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அது நன்றி, வணக்கம்.